Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, இப்போ கோச்சாரத்தில் வந்து குரு வந்து மிதுனம் ராசியில் இருக்கிறார். இது எல்லாரும் உங்களுக்கு தெரியும். இந்த மிதுனம் ராசியிலேருந்து ஒரு 46 நாட்கள் சுற்றுப்பயணமாக குரு வந்து உச்சமாக குருவாக, அதாவது கடக ராசிக்கு செல்ல இருக்கிறார். இது வந்து கோச்சாரமாக செல்ல இருக்கிறார். அந்த கோச்சார குரு உச்சமாகும் பொழுது எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்றது ஜோதிட விதி. ஏன்னா குருன்றது இயற்கை சுபர் இல்லைங்களா? அது எந்த மாதிரி நல்ல விதமான நிகழ்வுகள் நடக்கும், இந்த 46 நாளில் நீங்கள் எப்படி சாதகமாக பயன்படுத்தி பெரிய அளவில் நீங்கள் மேலே போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நம்ம சொல்கிறோம். குரு உச்சம் அப்படின்னு சொன்னாவே குரு வந்து இயற்கை சுபர். அவர் நாலாவது வீடு, அதாவது காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தான் உச்சம் அடைகிறார். நான்காவது வீட்டில் உச்சம் அடைகிற குரு வந்து ஒரு 46 நாள் 19/10லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 19ஆம் தேதி அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வு நடக்கும்போது பல பேருக்கு 12 ராசியினருக்கும் சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. அந்த 46 நாளில் நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட் போட்டிங்கன்னா மேலே போயிடுவீங்க அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் அவர் உச்சம் அடையும் பொழுது என்னென்ன நன்மைகள் நடக்கும்? பொதுவாக வந்து வீடு நிலம் இல்லாதவங்க வீடு வாங்குவாங்க, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆவாங்க. ஏன்னா ஒன்பதாவது அதிபதி காலபுருஷனுக்கு குரு தான். 2 7 9 தொடர்பு இருந்தால் மேரேஜ் நடக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இது தவிர பார்த்தீங்கன்னா தாய் வழி ஆதரவு பெருகும். ஏன்னா 4ல் குரு உச்சமடைகிறார். இது தவிர பார்த்தீங்கன்னா 10வது இடத்த பார்க்குறாரு இல்லைங்களா குரு, தொழில் ஸ்தானம் வலுவடையும். தொழில் புதுசாக தொடங்கணும்னா நீங்கள் தொடங்கி 46 நாளில் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவில் போவீங்க. இதை தவிர வேறு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள்வார். குருன்றது குழந்தைக்காரன்கிறது இல்லைங்களா? அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள் பண்ணுறவரும் குரு தான். ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகும், தங்கமும் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டுமே ஒன்றா நடக்காது இல்லைங்களா? அதனால் ஏற்கனவே தங்கம் விலை ஏறிட்டு இருக்கிற போது இப்போ இந்த தங்க விலை மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது உங்களுக்கு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கம் வச்சிருக்கவங்களுக்கு நல்ல விஷயம், வாங்காதவங்களுக்கு ஒரு சிறிய அளவாவது தங்கம் வாங்கும் யோகம் உண்டாகும் எல்லா ராசிக்காரங்களுக்கும். ஏன்னா பணம் இருந்தால் தானே வாங்க முடியும். அந்த பணத்தை கொடுத்து அதை தங்கத்தை வாங்க வைக்கிறவரும் குரு தான். அதனால் எல்லாரும் நீங்கள் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். சில பேர் வந்து 100 கிராம் வாங்கலாம், சில பேர் 1 கிராம் வாங்கலாம். அது அவங்கவுங்க வேலை திறனுக்கு ஏற்ப உங்களுக்கு குரு அருள்வார். தங்கத்தை கொடுக்குறாருன்றதே பெரிய விஷயம் இல்லைங்களா இந்த காலத்தில். அதனால் குரு வந்து அந்த மாதிரி நன்மைகளை செய்வார். இப்போ ஃபுல்லாக ஒவ்வொரு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓன் ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கிறது, மற்றவங்களுக்கு எப்படி ப்ரிடிக்ஷன் சொல்கிறதுன்னு ஒரு 1000 பதிவு இருக்குது. ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த வச்சு தான் பலன்கள் எடுக்க முடியும். பலன்கள் எடுக்கிறது எப்படின்றது தான் நம்ம எல்லா பதிவிலும் சொல்லியிருக்கோம். இதை தவிர நீங்கள் பர்சனல் ஜோதிட கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு தகவல் கட்டண சேவைக்கு உட்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும். மற்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பருக்கு ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு உங்களோட ஜாதகத்தை ஆராய்ஞ்சி பார்த்த பிறகு உங்களுக்கு ஜோதிடம் எவ்வளோ தூரம் வரும்ன்றதை அதற்கேற்ற மாதிரி சொல்லித்தரப்படும். இப்போ வந்து பதிவுக்கு போகலாம். பதிவுன்றது என்ன? குரு ஒரு 46 நாள் 19 அக்டோபர்லேருந்து உச்சமாகும் போது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், சரிங்களா? குரு அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மேச ராசியாக இருக்கிறீங்க. மேச ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் ஏற்கனவே சூப்பராக தான் இருக்கிறாரு. சுக்கிரன் வீட்டில் 7ல். குருவும் உச்சமாகறாரு 19ஆம் தேதி அக்டோபர் மாதம். சொல்லவே வேணாம். உங்கள் லக்னாதிபதி 8வது அதிபதி செவ்வாய் வெளிநாடு வெளி மாநிலம் மூலமாக உங்களுக்கு லாபம் கொடுப்பார். உங்களுக்கு வீடு நிலம் வாகனம் வாங்குறதா முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த 46 நாளில் நீங்கள் வாங்கலாம். அதாவது 19 அக்டோபர்லேருந்து 5 டிசம்பர் வரைக்கும் இந்த 46 நாள் இருக்குது. உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் தான். உங்களை வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த குரு உச்சமான குரு உங்களுடைய 8வது வீட்டையும் பார்க்குறார். உங்களுடைய 8வது வீட்டையும் உங்களுடைய 12வது வீட்டையும் பார்க்குறத விட்டு விபரீத ராஜயோகம் இல்லை, உண்மையான ராஜயோகமே உங்களுக்கு கிடைக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் அருள்வார். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் குரு வந்து 9வது அதிபதி உங்கள் ராசி. ரிஷப லக்ன ரிஷப ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசி ஏற்கனவே உங்களுக்கு சனி வந்து 10வது அதிபதி 11ல் சூப்பராக பலன் கொடுப்பார். பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ குருவும் சேர்ந்துடுறார். அந்த குரு வந்து உங்கள் சனியை பார்க்கிறார். உங்கள் சனின்னு ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி சனி. அந்த சனியை வந்து குரு பார்க்குறார். உச்சமான குரு, உச்சமான குரு வீட்டில் சனி இருக்கிறார். இப்படி இருக்கிறது ரெண்டு, அதாவது டபுள் பெனிஃபிட். அதாவது ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்குற மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு டபுள் யோகம்னு சொல்லணும். குரு வீட்டில் சனி இருந்து யோகம் கொடுக்குது. அந்த சனியை வந்து குரு பார்க்க போது, உச்சமான குரு பார்க்க போது, உச்சமான குரு வீட்டில் சனி இருந்துருக்குது. அதனால் ரெட்ட லாபம் உங்களுக்கு. என்ன லாபம்னா, தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தொழிலில் லாபம், வேலை பண்ணிட்டீங்கன்னா ப்ரொமோஷன் வரும், போனஸ் வாங்குற மாதிரி வெயிட் பண்ணிங்கன்னா டபுள் போனஸ் வரும். வீடு வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டீங்கன்னா வீடு வாங்குவீங்க, கல்யாணம் ஆகலைன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். இது எல்லாமே வந்து அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட தசாபத்திக்கு ஏற்ற மாதிரி அந்த பலன்கள் கிடைக்கும். இது ரிஷப ராசிக்கு. மிதுன ராசிக்கு என்ன பண்ணுவார் அவர் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பாதகாதிபதி 7வது அதிபதி அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா 10வது வீட்டை குரு பார்க்குறாரு, தொழில் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பார். நீங்கள் சனியோட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த சனியை வந்து அவர் பார்க்குறாரு. சனியை அவர் பார்க்கும்போது சனி தொடர்பான தொழில்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சனி தொடர்பான தொழில்கள்னு சில தொழில் இருக்குது. பழைய பொருள் விற்கிறது, engineering related goods, sanitary wares விற்கிறது, இல்லை சேல்ஸ் லைனில் இருக்கிறது, மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறது, உடல் உழைப்பில் செய்கிற தொழில், வேலை, இதெல்லாம் வந்து சனியோட காரகம். அந்த தொழில், வேலை இல்லை சர்வீஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். ஒருவேளை தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அதிபதி உங்களுக்கு சுக்கிரன். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 2ல் வந்து குரு வந்து உச்சமாக இருக்கிறது பெரிய யோகம். எட்டாவது வீட்டையும் பார்க்குறார். வெளிநாடு தொடர்பு மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து கடகராசி. கடக ராசியிலேயே வந்து குரு உச்சமாகிறது சிறப்பு. உங்கள் ராசி அதிபதி சந்திரன் வந்து 2 நாள் 2.5 நாளுக்கு ஒரு வாட்டி வேறு ராசிக்கு போனாலும் குரு பர்மனெண்ட்டாக வந்து திக்பலமாக இருந்து பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுப்பார். அவர் 6வது வீடு மற்றும் 9வது வீடு அதிபதின்றதுனால வேலையினால உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். நம்பர் 1. நம்பர் 2 என்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திருமணம் சனினால் தடைப்பட்டு இருந்ததுன்னா, ஏன்னா சனி வந்து 9ல் இருக்கிறார், இந்த டைமில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா அந்த சனியை வந்து 7வது அதிபதியை குரு வந்து உச்சமான குரு பார்க்குறார். அந்த சனியோட வீட்டில் தான், குருவோட வீட்டில் தான் சனி இருக்கிறார் கடகராசி. இதை தவிர பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், பண வரவு திருப்திகரமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பிரச்சனை அதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அது விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு வேலை செஞ்சு குரு பார்க்கறதுனால தொலைதூரத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொலைதூர தொடர்பு மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாடு வேலை ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு வேலை இல்லை வெளிமாநில வேலையில் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. இது வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் இந்த 46 நாள். இந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிங்கன்னா பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு 11ல் இருக்கிறது சிறப்பு. 4வது அதிபதி 7வது அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் நல்லது செய்து பாதகத்தை செய்ய மாட்டார், பாதகத்தை செய்யாமல் நல்லது செய்வார். இப்போதைக்கு கன்னி ராசிக்கு 46 நாள். கன்னி ராசிக்கு இது தவிர பார்த்தீங்கன்னா சில பேர் இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா 11வது இடத்துல இருக்கிறது வந்து இரண்டாவது திருமண யோகத்தை கொடுப்பார் இந்த குரு பகவான். உச்சமான குரு 7ல் சனியை பார்த்து. இதை தவிர வேறு என்ன வேணும்னு கேட்குறீங்களா? இது தவிர நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசியில் 10ல் குரு, 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். இப்போ அந்த பாவியில் நல்லவரே வந்து உச்சமாக இருக்கிறார். அவரும் பார்த்தீங்கன்னா 3வது 6வது அதிபதி. அதனால் வந்து உங்களுக்கு வேலை தொடர்பான விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கும். இது தவிர நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும், இல்லை புதுசாக வந்து நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி டெவலப் ஆகணும், குரு தொடர்பான தொழில்கள் செய்யணும் அப்படின்னா இது சிறப்பான காலம். குரு தொடர்பான தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் ரிலேட்டட், ஃபைனான்சியல் ரிலேட்டட், இல்லை ஒரு வேதம் கற்றுக்கிறது, இல்லை ஒரு மந்திரம் கற்றுக்கிறது, இல்லை ஒரு மஞ்சள் கலரான பொருளை விற்கிறது கூட ஒரு குருவோட தொழில் தான். அந்த தொழில் செய்கிறவங்க பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும் துலாம் ராசிக்காரங்க. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 9ல் பாதக ஸ்தானத்தில் குரு உச்சமாக அவரால் பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 5ல் சனி இருக்கிறத குரு பார்க்குறார். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த 46 நாளுக்குள்ள பெண்களாக இருந்தால் கன்சீவ் ஆவீங்க. அதற்கு வந்து குரு உதவி செய்வார். சிறப்பான யோகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்றவங்க இப்போ நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். நாலாவது அதிபதி அங்கேயில் இருக்கிறது மட்டும் கிடையாது, அந்த நாலாவது அதிபதி சனியை வந்து குரு பார்க்குறாரு. சரி, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி விட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னாலும் இப்போ நீங்கள் செய்யலாம் விருச்சிக ராசிக்காரங்க. உங்கள் செவ்வாயும் சூப்பராக இருக்கிறார். 46 நாளைக்கு ஒரு கொஞ்சம் டைம் வந்து துலாமலையும் கொஞ்சம் டைம் உங்கள் ராசிலையும் இருக்கா, இது மேலும் சிறப்பு. அடுத்து தனுசு ராசி, உங்கள் அதிபதி 8ல் உச்சமாகறாரு, என்ன பிரச்சனை வந்துடுமா, ஆயுளுக்கு பங்கமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு ரெட்டை சந்தோஷம் வெளிநாடு தொடர்பு மூலமாக கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பிஆர் அப்ளை பண்ணிங்கன்னா பிஆர் கிடைக்கும். வீசா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வீசா கிடைக்கும். இல்லை பாஸ்போர்ட்டே இல்லை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா பாஸ்போர்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும் உங்களுக்கு. இது தனுசு ராசிக்காரங்களுக்கு. இது தவிர பார்த்தீங்கன்னா மூதாதை மூலமாக சொத்து வர வேண்டியது இருந்தால் இந்த டைமில் வந்து சேரும். அடுத்து மகர ராசிக்கு 3ல் சனி இருக்கிறது பிரச்சனை, எங்களுக்கு முடிஞ்சிருச்சு ஏழரை சனி அப்படின்னு கொஷின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஸ்லோவாக தான் நல்ல பலன்கள் நடந்துகிட்டு இருக்குது தெரியுது. இருந்தாலும் உங்களுக்கு அந்த பலன்கள் ஒரு பூஸ்டிங் கிடைக்கிற மாதிரி குரு பார்க்குது உங்கள் சனி ராசி அதிபதியை. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியையும் பார்க்குது, உங்கள் ராசி அதிபதியும் பார்க்குது குரு, உச்ச குரு. இது சிறப்பு. 3 7 தொடர்பு கொள்றதுனால திருமணம் நடக்காமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும், வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும், எல்லாமே சொல்லிட்டு போகலாம். நீங்கள் கோல்டு வாங்காதவங்க கோல்டு வாங்குவீங்க, இதெல்லாம் எல்லாமே சொல்லலாம். ஏன்னா உச்ச குரு உங்கள் ராசி அதிபதியை பார்க்குறதோட்டு இரண்டாவது அதிபதியும் சனியாக இருக்கிறதோட்டு உங்களுக்கு எது வேணால் பண்ணலாம். அதற்குரிய பணம் வந்து உங்களுக்கு பாக்கெட்டில் முன்னாடியே வந்துடும். ஏன்னா 12வது அதிபதியும் குரு தான். அதனால் மகர ராசிக்கு எழுதி வச்சுக்கோங்க, அக்டோபர் 19லேருந்து நல்ல காலம் வருது. அதுலேருந்து பிக்கப் ஆகி போயிடுவீங்க. ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக ஆக போகிறீங்க. அடுத்த 2 வருஷத்தில் நீங்கள் சூப்பராக ஆக போகிறீங்க. அதுக்கு ஸ்டார்டிங் தான் 19 அக்டோபர். இது மகர ராசி. அடுத்தது கும்பராசிக்கு 6ல் குரு உச்சமாக இருக்கிற உங்கள் ராசி அதிபதி 2ல் இருக்க என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12வது இடத்தை பார்க்குறது ஒரு சிறப்பு. அதற்குரிய பணங்கள், அதாவது உங்களுடைய டெபாசிட்ஸ் அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகும். கேஷ் ஃப்ளோ நல்லாயிருக்கும். கேஷ் ஃப்ளோ மட்டும் கிடையாது, உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இல்லை, ஸ்லோவாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லை, ப்ராஃபிட் இல்லை அப்படின்னீங்கன்னா பயங்கரமான ப்ராஃபிட் வரும், பயங்கரமான பிஸ்னஸ் பிக்கப் நடக்கும். கும்பராசிக்கு ஏழரை சனியில் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஏழரை சனியில் வந்து இப்போ வந்து பாத சனியாக தான் இருக்கிறாரு. அதனால் அந்த சனியை குரு பார்க்குறத விட்டு உங்களுக்கு பண வரவு சூப்பராக ஆகிட்டு இருக்கும் 19 அக்டோபர்லேருந்து. அந்த மணியை வச்சுட்டு நீங்கள் இன்னொரு பிஸ்னஸ் கூட சைமல்டேனியஸாக ட்ரை பண்ணலாம். அடுத்து மீனராசி. மீனராசியை குரு உச்ச குரு பார்க்குறார். சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் ஜென்ம சனி ஜெயிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தான். ஏன்னா மீனராசிக்கு தான் ஜென்ம சனி, அந்த சனியை ஜெயிக்க வைக்கிறது குரு பார்வை.
சனியை பார்த்து குரு வந்து 11வது அதிபதியை பெருசாக்கிறதோட்டு உங்களுடைய பெரிய பெரிய கனவுலாம் நிறைவேறப் போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறப் போகுது. உங்களுடைய எல்லா விஷயமும் நிறைவேற போகுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகிறது. புதுசாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான மணி வந்து சேரப்போகுது. இது ஜென்ம சனி, எந்த சனியாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னிலேருந்து ஜெயிக்க போகுது 19 அக்டோபர்லேருந்து. இது மீனராசிக்கு பணம் வரவை வந்து ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா 19 அக்டோபர்லேருந்து நீங்கள் ஜென்ம சனியெல்லாம் உடச்சிட்டு ஜெயிச்சிடலாம், பெரிய லெவலில் போகலாம். இது வந்து மீனராசிக்கு. இதுதான் 12 ராசிக்கு 46 நாட்கள் குரு செய்யும் உச்ச குரு செய்யும் யோகம். எல்லா ராசிக்கும் நல்ல விஷயம்தான் நடக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அதாவது தசா புத்தியாந்தரம் சாதகம் இல்லாத பலனை கொடுத்தாலும் அந்த சாதகம் இல்லாத பலனை வந்து அதிகமாக கொடுக்குறது குறைப்பாக குரு. அட்லீஸ்ட் இந்த நல்ல விஷயமா அது நடக்கும். அதனால் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் சிறப்பான யோகம் குரு உச்சமாகிறதோடு கிடைக்கும். உங்களுக்கு குரு தசை எப்படி இருக்குது, சனி தசை எப்படி இருக்குது, ராகு தசை எப்படி இருக்குது, பலன் எனக்கு தெரில அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட உங்களுடைய கொஸ்டினை போட்டிங்கன்னா 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பதிவிட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் எடுக்கிற அளவுக்கு ஜோதிடம் தெரியும் அளவிற்கு 1000 பதிவுகள் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து பலன் பெறலாம். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.